சரி, இதையா சொல்லு.
சமைச்சு கொடுப்பேன்.
Welcome to another episode of to another episode of Ananda Vikatan,
Welcome Ananda Anand
another episode of
ம் Anandar எபிசோடா?
Another.
ம் ம் I with Karthika.
of Vibe with Karthik. சரி, ஐ விக்ரம் தான்.
ம் ஆ ம் ம் ம்
ம் சரிங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், இந்து நெத்தியில் இவ்வளோ பெரிய பட்டையை அடிச்சது யாரத்த?
நான் தான்.
என்னத்த ஆசீர்வாதமா?
ம்.
அது எனக்கு எங்கே வைக்கிறதுன்னு தெரியல.
ஆமாம், இருங்க, நான் என் மூஞ்சி
அப்படியே போட்டு விட்டுட்டாங்க.
ம் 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 ம்
காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இங்கே இருந்தது, நான் கொஞ்சம் அழிச்சு இப்படி வச்சிருக்கேன். ஸோ அவ்வளோ பெரிய மனசு இருக்கவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த
அடப்பாவி, நான் நல்லாவே இருக்க மாட்டேனே.
எவ்வளோ எவ்வளோ இவ ஒரு
நாங்க வேணா ஒரு குயிக் மேக்கப் பண்ணிட்டு வந்துடலாமா?
ம்
மேக்கப், அவ அவ கூட மேக்கப்
சரிங்களா?
ஐயோ வேண்டாம்ப்பா, மண்டையில் ஒன்றுமே இல்லை, முடியே இல்லை.
போகாத ரெண்டு மணி நேரம் பண்ண அவளுக்கும் தான் முடியல.
ம் ஆ ஆ முடியல இருக்குதுல்ல.
ஹாய். ம்.
சார், நீ எப்பயுமே அழகு.
நீ டை அடிச்சுக்கிறியா?
இல்ல இல்ல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இல்லை இல்லை, ரொம்ப கரையேன்னு இருக்குது, அதான் கேட்டேன்.
சார், அவளுக்கு வயசு இப்பதான் முப்பத்தஞ்சு,
முடியா? நல்ல கருமையான கூந்தல் எனக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டுடா. இல்லை இங்கே ரொம்ப கருப்பாக தெரியுது.
இப்பதான் முப்பத்தஞ்சு ஆச்சு,
ஆமா, எனக்கு நல்ல கருமையான கூந்தல்.
ம் ம் அதுதான் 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 கேட்டேன்.
ம்.
ம் நல்லா இருக்குது.
முப்பத்தஞ்சு தான் ஆகுது.
ஏய், முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா?
போடா. ம் ம்
சரி, நீ சொல்லு, அவ வயசு என்ன?
என்ன பார்த்தா முப்பத்தஞ்சு மாதிரி இருக்குங்களா?
இல்லை ஒரு இருபத்தஞ்சு இருக்குமா?
ஆ, இப்பதான் காலேஜ் முடிச்சது.
ஆ
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
ஆமா, இந்த விசிட் எதுக்கு எங்க அத்தை வீட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் வந்து போன வாட்டி கல்யாணத்தப்போ வந்திருந்தப்ப மறு வீட்டுக்கு நிறைய வாட்டி
ம்
வர முடியல.
கூப்பிட்டாங்க, எங்களால் வர முடியல. அதனால தான் இந்த ட்ரிப்பில் எங்கள் அத்தையோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இதோ வந்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்
அப்புறம் எங்கள் பெரியம்மாலாம் முன்னாடி இருக்காங்க, இதோ எல்லாரும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் அவங்க வீடியோஸில் அவ்வளோ வரமாட்டாங்க. அதனால் எங்கள் அத்தையை வச்சு நாங்கள் இன்றைக்கி முடிச்சிடுறோம். எல்லாமே சாப்பிட்டாச்சு. விருந்து அற்புதமாக இருந்தது.
ம் ம் ம்
ஆசீர்வாதம் பண்ணுற டைமில் தான் பட்டையெல்லாம் போட்டு முடிச்சு விட்டாங்க.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க.
முன்னாடி நிறைய எபிசோட்ஸில் சொல்லியிருக்கேன், இதுதான் வந்து எங்கள் அப்பாவோட ஃபேவரட்டான ஒரு தங்கச்சி.
ம்
என்னத்த ஊன்னு பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கீங்க,
ம்
ம். ம்.
ம் ம்
ஒரே சிரிப்பு தான். எங்கள் அத்தை வந்து எங்கள் வீடியோ எல்லாத்தையும் ஒன்று விடாமல் பார்த்துருவாங்க.
எங்கள்
ம்
ஆ சரி, அப்புறம் என்ன காரமாக இருக்கா?
எங்கள் அண்ணன் நாட்டவே இருக்கிறேன்னு எப்போவாச்சும் சொல்லுவாங்கன்னு சொல்லி.
இல் இல்லை, அதுதான் வந்து உண்மை. இப்போ வந்து எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா, நான் எப்போ வந்தாலுமே ஒரு ரெண்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது அழுது என்னை பார்த்து, நீ அப்படியே வந்து உங்கள் அப்பா மாதிரியே இருக்க,
ம் ம் ம்
அந்த எமோஷ்னல் அட்டாக்ல தான் உட்காந்துருக்கேன் இன்னும் நீ.
எனக்கு இந்த இதெல்லாம் பார்த்தேன் நான் நான் இப்படியே தான் இருக்கேங்கண்ணா.
ஆ.
எப்படி
இது பார்த்து இந்த நெத்தி இந்த புருவெல்லாம் இருக்குது வேறு, அப்படியே தான் எங்கள் அண்ணன் நாட்டவே தான் இருக்குது.
ஆமா, புருவெல்லாம் மாமா மாதிரி.
அதுதான் நான் சொல்லுவேன், எங்கள் அண்ணன் நாட்டவே இருக்கிறேன், அண்ணன் நாட்டவே இருக்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
எங்கள் அத்தை வந்து என் பொண்டாட்டிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்காங்க.
ம்
ஆமாம், ஒரு ஒரு நாளைக்கு எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாட்ட பேசலனாலுமே இவங்களுக்கு ஃபோன் பண்ணி
ம் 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 அது பேசாமல் இவன் வந்து இத்தனை நாளாக பேசலை.
ம்.
எங்கள் அண்ணன் ஒரு நாளைக்கு ஒரு தடவை பேசாமே இருக்கார், பேசிகிட்டே தான் இருப்பார்.
கால் பண்ணிடுவாரு, பரவாயில்ல.
எப்படா நான் பேசுவேன்னு பார்ப்பார், அவரும் கூப்பிட்டே இருப்பார்.
ம்.
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும்
எங்கள் வீட்டில் அண்ணன் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கு தான் சரி, வேறு யாருக்கும் முடியாது. யாரும் ஒத்து போக மாட்டாங்க அண்ணன் கூட.
ம்.
எங்கள் அக்காலாம் ஒத்தே போகாது.
இப்போ அடுத்த அடுத்த எபிசோட்ல இவங்களோட அக்கா கூட நம்ம அடிக்கிற லூட்டியை பார்ப்போம்.
நான்லாம் ம்
பட் எங்கள் அப்பாவோட ஃபேவரட்டான ஒரு தங்கச்சினா இவங்க. அண்ட் முன்னாடியே என் தங்கச்சி ஒரு எபிசோட்ல சொல்லியிருப்பா, இவங்க ரெண்டு,
ம் ம் அவள் அன்றைக்கி என்னமோ திடீர்னு இங்கே வந்து எடுத்துகிட்டு இருந்தா.
ஆமாம், எங்கள் அப்பாவோட இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்ததுக்கப்புறம் சே அண்ணன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் இவ்வளோ இதாக இருக்க முடியும்ன்றதை வந்து நான் இவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்.
ம்
ஏன்னா அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது,
ம்
பாண்டிங்.
பாண்டிங் வந்து அப்படி இருக்கும்.
அப்பா எனக்கு உசுறு, சரியா?
ம்
உங்கள் அப்பா எனக்கு ரொம்ப உசுறு. அவள் சின்ன சின்ன பையன்லேருந்தே ச யாராவது சண்டை பிடிச்சி துரத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோ, நான் யாருக்கும் தெரியாமல் ஓடி போய் காசெல்லாம் சேர்த்து வச்சுருப்பேன்.
ம்.
அதெல்லாம் கொண்டு போய் எங்கள் அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ம்.
அப்படி இங்கே வந்தும் கூட பண்ணுவேன்.
ம்.
இங்கே என்னை பார்க்குறக்கு வந்தாலும் கூட என்கிட்ட காசு இருந்து கொடுத்தேன், இவனுக்கே
கொடுத்துருவீங்க.
அதாவது இரு நான் என்ன சொல்லணும்னா,
கொடுப்பேன். ம்
அதாவது எங்கள் அப்பா அப்பா வந்து தேட்டரில் முறுக்கு வித்துட்டு இருப்பார்
ம் ஆமாம்.
ம்.
சின்ன வயசில், ஸ்கூலுக்கெல்லாம் போகல.
ம். ம்.
அப்போ வந்து எங்கள் பெரியத்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் சேர்த்தாத அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்களாம். ஆனால் எங்கள் அத்தை தான் வந்து அப்போவே வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்து
ம். ம்.
எப்போ உள்ள வந்தாலும் விட்டுட்டு அண்ணா இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, பின் வழியாக வந்து சாப்பாடு கொடுத்துட்டு முன்னாடி அனுப்பி விட்டுருவாங்களாம். எங்கள் அத்தை வந்து கண்டுபிடிச்சிருமா, யாரை கேட்டால் அவனுக்கு சாப்பாடு போட்ட நீ அப்படின்ட்டு.
ம். ம்.
ஸோ அப்போ இருந்து சொல்லிகிட்டே இருப்பார், எனக்கு அவள் சின்ன வயசில் சோறு போட்டா என்ன ஆனாலும் நான் அதை மறக்க மாட்டேன்ட்டு.
ம்.
அப்புறம் அங்கே மலைக்கு வந்துட்டு ஊருக்கு போகிறேன்ட்டு வந்தோன்னா அப்படி அழுவேன் நான்.
ம்.
அழு அழுன்னு அழுதுருவேன். அப்போல்லாம் சின் சின்ன பிள்ளை தான். எங்கள் அண்ணன் தான் எனக்கு அவ்வளோ உசுரை பிடிக்கும்.
இப்போது இப்போ நான் சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமும் நான் வந்தேன் அப்படின்னா எனக்கு ஐநூறுரூபாவோ சின்ன அப்போ சேர்த்து வச்சது எல்லாத்தையும் எடுத்து இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, அதான் நான் சம்பாதிக்கிறேன் இருந்தாலும் பரவாயில்ல வெயிடா அப்படின்னு கொடுப்பாங்க.
ம்
கிளம்புறோம், bye bye, take care, பத்திரமா இருங்க.
ம் bye bye. ம் ம் பாய் பாய்.
பாய் சொல்லு, எல்லாரும் ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லு.
ஆ எல்லாம் ஹாப்பியாக இருங்க. பாய் பாய். எல்லாம் சந்தோஷமாக இருங்க.
ம் ம்
சீக்கிரம் ஒரு குழந்தையும் பெற்று.
ஆரம்பிச்சிட்டாங்கடா, வாடா போலாம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கல்யாண விருந்து முடிஞ்சிருச்சு.
கல்யாண விருந்து.
பின்னாடி பாருங்க யார் இருக்கா அப்படின்னு இவங்களை காட்டல, because அவங்க முன்னாடி உட்காந்து பிஸியாக இருந்தாங்க.
ஆமா.
ஓ my God, இந்த பிங்க் சாரியா மாமி, பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க மாமி.
ம். ஆமாம், வித் கார்த்தி அந்த சாரி.
Why with கார்த்திக்னா?
நம்ம அந்த இதில்
இல்ல அந்த லோகோல
ஓ, எங்கள் லோகோவில் வந்து எங்கள் அம்மா இந்த புடவையில தான் இருப்பாங்க.
லோகோவில் அதில் தானே வரும். இந்த சாரியில் தான் இருந்தேன்.
ஆக்சுவலாக நானும் ஒரு மாதிரி க்ரீன் ஷேடில் தான் இருப்பேன் அந்த ஷர்ட்டில்.
இன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து மேட்சிங் மேட்சிங் லோகோ வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணி.
ரீக்ரியேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இது நல்லா இருக்கு.
ஆமாங்க. ஸோ எங்கள் அத்தை சின்னத்தை வீடு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து we are heading towards எங்கள் பெரிய அத்தை வீடு, பெருமாநல்லூர்.
ம்.
ஒரு லாங் டிரைவ், ரொம்ப கம்மியான நாள். அதை நான் சொன்னால அஞ்சே நாள் தான் வந்திருக்கேன். இவ்வளோ தான் இல்லாமல் நான் அடிச்சு உடம்ப நாஸ்தி பண்ணி இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு அலைஞ்சு அலைஞ்சு
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
நோ.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆசை என்னென்னா, அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஊட்டி,
ஆமா.
இந்த மாதிரி மழை
ஒரு டீ குடி டீ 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 குடிக்க வந்து எங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் புல்லட்டில் பார்த்த முதல் நாளே.
புல்லட்டே இல்லையாம்மா?
புல்லட்டே இல்லையாமா எங்கள் அம்மா, புல்லட்டே இல்லையாமா, இதில்
புல்லட்டே இல்லடா.
ம்
ஊட்டி ஏறுறானா.
ஆ.
பந்தியிலே வேண்டாங்கிறாங்களாம்மா, இலை ஓட்டன மாதிரி இருக்குது உங்கள் கதை.
ஐயையோ.
Emotional damage.
ஆனால் இந்த ஊத்துற மழையில எப்படி ஊட்டிக்கு போகிறது?
ஆனா இப்ப கிளைமேட்டே வந்து கரெக்ட் தான்.
அதுதாங்க கஷ்டம்.
இல்ல இல்ல இப்ப என்னன்னா, இப்ப காடே வந்து நமக்கு சொல்றாரு இந்த மாதிரி, சரி நீ கஷ்டப்பட்டு ஊட்டி போக முடியலனாலும் நான் அப்பப்போ உனக்கு மழை வச்சு மழையை வந்து அனுப்பிச்சு விடுறேன், நீ கொஞ்சம் இந்த ரெய்னி சீசனையும் வந்து என்ஜாய் பண்ணிக்கோ, அப்புறம் குளு குளுன்னு நான் வச்சிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கோயம்புத்தூரே ஒரு மாதிரி குளு குளுன்னு தான் இருக்கு ஆக்சுவலா.
அவ்வளவுதான். நம்ம இப்படியே எடுத்துக்கலாம்.
இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையாடான்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இது நம்ம இப்படியே எடுத்துக்கலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அட்லீஸ்ட் இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் ஒரு ஊட்டி புல்லட் ரைடு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
காத்திருப்போம்.
எனக்கு காலேஜ்ல இருந்து வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஆசை அப்படின்னா ஒரு புல்லட் வாங்கணும்ட்டு.
ம்
இல்ல இல்ல எனக்கு இப்போ உங்க கூட புல்லட்ல போகணும்னு ஆசை வந்துருச்சு. அது காலேஜ் டைம், அப்பப்போ அப்பப்போ வர ஆசைகள் யாமே.
ஓ, நீ காலேஜில் புல்லட்டில் போகிற கனவுல பேசிகிட்டு இருக்கிற இப்போ.
ஆமா, நீ எதுவும் நீ காலேஜ் பத்தி பேச வேணாம்.
ஆ சொல்லட்டுமா?
சரி என்ன தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன்.
ம் ம்
புல்லட்டும் வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
இல்ல இல்ல எனக்கு அந்த கனவு தான் நான் அப்படியே கண்டினியூ பண்றேன். எனக்கு புல் எனக்கு புல்லட்ல போகணுன்றது தான் கனவு.
நானே உங்களை ஸ்கூட்டில கூட்டிட்டு போறேன்.
அது யார் கூடன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை எனக்கு.
பிரச்சனை இல்லை,
அது என் கூட போகணும்னு இல்ல,
அதான் சொல்றேன்ல, புல்லட்ல போகணும்.
யார் வேணா வரலாம்.
அம்மாமே எங்க அம்மா பாரு, யாரு வேணா வரலாம், அவன் புல்லட்ல போய்க்குவான், பிரச்சனை இல்லை.
தனியா புல்லட் எடுத்து போயிட்டு வரலாம். இதுக்கு நீங்க தனியா புல்லட் எடுத்துட்டு ஜாலியா போயிட்டு ஜாலியா பத்திரமா பேக்.
இல்ல இல்ல எனக்கு பேக்ல ஒரு கேர்ள் வேணும். அதுதான், அது நீதான் நீதான் அதான் சொல்றேன்ல, நீதான். நீ நினைக்கிற தப்பு கிடையாது.
நீங்க
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த
முல்ல எங்க அம்மாவும் அத்தையும் வந்திருந்தா இன்னும் ஃபன்னாக இருந்திருக்கும். பட் எங்கள் அம்மா முன்னாடி பேசிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் காட்ட முடியல. நான் சொன்ன மாதிரி எங்கள் அத்தை வந்து எங்களோட ஃபேவரட் ஒரு ஹியூமன் பீயிங், ரொம்ப க்யூட், ரொம்ப ஃபேவரட், ஒரு வெள்ளந்தி அப்பாவி எல்லாமே அவங்களன்னு சொல்லலாம்.
ஆமா, ரொம்ப கியூட் அவங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா மக்களே, ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன் எங்கள் அத்தை எனக்கு.
உனக்கா பாரப்பா.
பார்த்தியா? நான் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, நான் காசு கொடுப்பேன், ஏ போடா என்ன புது பழக்கம் அப்படின்னு என்னை திட்டுவாங்க.
ம் ம் அவ
ஆனால் இப்பயும் எனக்கு வந்து ஐநூறுரூபா நான் சொல்லுவேன், இதான் என்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னுவேன். இந்த அத்தை கொடுக்குற மாதிரி வருமானுவாங்க. It was really special. எனக்கு வந்து ஒரு ஒரு வாட்டி நான் வந்தாலுமே இது வந்து என்னோட ஃபேவரட் மூமெண்ட்டாக இருக்கும். நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன், எங்கள் அத்தை காசு கொடுக்க, எங்கள் எங்கள் அத்தை காசு கொடுக்குன்ட்டு. அண்ட் இந்த வாட்டியும் வந்து அந்த ஐநூறுரூபா நான் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும் அவங்களோட ஒரு ஒரு விஷயமும். ஸோ இதே இந்த எபிசோட் முடிவு அடுத்த எபிசோடோட கண்டினியூஷனா அந்த அக்காவை நம்ம போய் மீட் பண்ணி எங்க அம்மா சொன்னதை போட்டு கொடுத்து ஒரு சின்ன குடும்பத்துல சண்டையோட நான்
அதே சொல்லு,
ஐயோ.
அடுத்து மீட் பண்றேன் உங்களை.
அதுவே சொல்லு. ஆமாம்,
இத்துடன் இந்த எபிசோட் நிறைவடைகிறது. மீண்டும் குடும்ப சண்டையில் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது
Vibe with Karthik.
Bye bye guys.